வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க? எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் வந்து ஷார்ட்ஸும் போட முடியல, வீடியோவும் போட முடியல. ஸோ இப்போ எதுக்கு அப்படின்னா, மேபி இதனால உடம்பு சரியில்லாம போச்சான்னு தெரில. மருதாணி வச்சேங்க, அதனால தான். இங்க பாருங்கள் கையை, இதில் நான் வந்து எதுவுமே போடலை, வெறும் மருதாணியை அப்படியே அரைச்சி வச்சது தான். ஸோ எவ்வளோ கொடூரமாக இருக்குது பாருங்க, என் கை கருத்துருச்சு. என் பாடி வந்து ஹீட் பாடிங்கிறனால இப்படி தான் இருக்குது கையே. நகமெல்லாம் பாருங்கள் அப்படி தான் இருக்குது. இது வந்து என்னென்னா மருந்து தலைக்கு தடவுனேன், அப்படி இருக்குது. அதே மாதிரி தான் இந்த கையும் இருக்குது. இந்த கை வந்து சீக்கிரம் எடுத்துட்டேன், ஓகேங்களா? இது வந்து சீக்கிரம் எடுத்த கையே. கால் பாருங்கள், இதோட கொடூரமாக இருக்குது. கால் பார்த்தீங்களா எவ்வளோ கொடூரமாக இருக்குன்னு. ஸோ கீழெல்லாம் வச்சுருக்கேன். இதோ இவ்வளோ கொடூரமாக இருக்குது என் கால். இந்த காலும் இப்படி தான் இருக்குது. அவ்வளோ ஹீட்டுங்க. 15 நாளைக்கு ஒரு முறை மருதாணி வைக்கலைன்னா நான் குடிக்கிற காஃபிக்கும் உடம்புல இருக்க சூட்டுக்கும் வச்சுச்சோ இதாயிரும். இருங்க, நான் கையை காட்டுறேன், ரொம்ப நேரம் கால் காட்டிக்கிட்டு இருக்கேன். ஸோ அப்படி மருதாணி வச்சா உங்களுக்கு செவக்கமா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு அப்படியே கருப்பாயிடும். இதெல்லாம் வந்து மருதாணி மிக்சியில் தான் நான் அரைப்பேன். ஸோ கல் இருக்காமல் கல் இருந்தாலும் அரைக்க மாட்டேன், இதில் தான் அரைப்பேன். ஸோ 15 நாளைக்கு அப்புறம் மருதாணி வைக்கல அப்படின்னா ரொம்ப ஹீட் ஆயிரும். ஸோ நான் அவ்வளோ காஃபி குடிக்கிறேன், பித்தம் ஏறாமல் இருக்குன்னா காரணமே வந்து மருதாணி தான். ஸோ மருதாணி நிறையா வைங்க, உடம்புக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சி. அந்த குளிர்ச்சினால தான் இன்றைக்கி உடம்பு சரியில்லாமல் போயிருக்கு. ஃபீவர், தலை சுத்தல், ட்ரிப்ஸ் ஏற்றுற கண்டிஷனில் தான் இருக்குது பாடி. என்னன்னு தெரில. மாமா வண்டிக்கு போயிருக்காங்க, வரணும், வந்துடுவாங்க ஈவினிங்கு. வந்தால் தான் சொன்னாங்க, இப்போ ட்ரிப்ஸ் ஒரு பாட்டில் ஏற்றிட்டு வரலாம், ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்ட்டு. போய் ட்ரிப்ஸ் ஏற்றலாமா அப்படின்னு டாக்டர் சஜஷன் பண்ணி ட்ரிப்ஸ் ஏற்றுறதா ஏற்றிட்டு தான் வரணும். ஸோ மருதாணி வந்து ரொம்ப குளிர்ச்சியான நேரத்தில் வைக்காதீங்க. அது சைனஸ் இருக்குது, கோல்டு இருக்குது அப்படிங்கிறவங்களாம் தயவு செஞ்சு இந்த பனிக்காலத்தில் வைக்காதீங்க. எங்கள் வீட்டு பக்கம் எப்படின்னா வெயில் அடிக்குது, காற்றடிக்குது, பனியும் பெய்யுது, மழையும் வருது. ஸோ 4 காலமும் வந்து ஒட்டுக்கா இருக்கிற மாதிரி இருக்குது இந்த ஏரியாவில். ஸோ அதனால் அப்படி இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு மருதாணி எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். மருதாணி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கோனு, மெகந்தி இதெல்லாம் சொல்கிறாங்களே அந்த மாதிரிலாம் அது நான் ஒரு காலத்தில் வச்சு கொடுத்துருந்தேன். ஆனால் மருதாணி இருக்கிற பெனிஃபிட்ஸ் அதெல்லாம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி மருதாணி அரைச்சி வைங்க. இந்த மருதாணியில் நான் எதுவுமே புளி, அப்புறம் இந்த பாக்கு இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி எந்த ஐட்டமே யூஸ் பண்ணல. பச்சைலையை அப்படியே உருவி வாஷ் கூட பண்ணல, ஏன்னா மழை வந்துக்கிட்டே இருக்கனால சுத்தமாக தான் இருக்குது. அப்படியே அரைச்சி வச்சது தான் இந்த கலரில் இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நாளைக்குள்ள உடம்பு கிளியர் பண்ணிட்டு வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். பாய்.